இசைத்தமிழை ரசிக்கலாம், இயற்தமிழை அறிவாளி தான் எழுத முடியும், அறிவாளி தான் ரசிக்க முடியும். அதுக்காக நான் சொல்கிறேன். நான் கூட சின்ன சின்ன கவிதைகள்லாம் ஒரு காலத்தில் நான் எழுதியது உண்டு. என்னுடைய அனுபவம். ஒரு 2 செய்தியை நான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் செரங்குன்னு ஒன்று இருந்தது. இப்போல்லாம் பேர் செரங்குன்னு இந்த அவங்களாம் தெரியும், இளைஞர்கள்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த செரங்கெல்லாம் நம்பிக்கை தெரியுமா? ஆ, கரெக்டாக இருக்கு. கையெல்லாம் கட்டுறது இங்கே தான் வந்துடும். அது அடையடையாக வரும். இப்போ சைபால்னு ஒன்று வெள்ளை வெளியேறுன்னு இருக்கும் டப்பாவில், அதான் தடணும். ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரே ஒரு கிளாஸில் 30 பையன் படிக்கிறான்னா 25 பையனுக்கு சிரங்கு இருக்கும். அப்படி அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையனுடைய படிக்கிற போது நானும் பள்ளிக்கூடத்தில் படித்த காரணத்தினால் ஒரு கிராம பள்ளியத்தில், அதுவும் பஸ்ஸு போகாத ஊரில் பிறந்த எனக்கு வேலூர்னு பார்க்குறாரு. நாங்கள்லாம் பஸ் போகாத ஊரில் தான் பிறந்தோம். அப்புறம் தான் 80, 84 நான் எம்எல்ஏ ஆன போது தான் அப்போ நான் முத முதல் எங்கள் ஊருக்கே பஸ் விட்டேன். அதுக்கு பின்னால் எங்கள் ஊர் தான் டூ வீலரில் தான் மொஃபட்டில் தான் திருவண்ணாமலைக்கு வரும், 9 கிலோமீட்டர். அப்போ நான் எழுதிய முதல் கவிதை, நான் ரிதத்தோடு எழுதுவேன் எப்பயுமே, கொஞ்சம் எளியவர்களும் புரியணும்னு. நான் பள்ளிக்கூடத்தில் என்னோடு சகமானவர்களுக்கு சிறங்கு வந்த காரணத்தினால் அப்போ நான் எழுதின முதல் கவிதை, கவிதைன்னு சொல்கிறத விட பாடல், கவித்தோடு ரொம்ப தெளிவாக. மொச்சக்குட்ட கடலை சுண்டல் வச்சுக்கிட்டு தின்னதாலே பிச்சுக்கிட்டு போகுது ஐயா கடவுளை, சிறங்கு பிச்சுக்கிட்டு போகுது ஐயா கடவுளை, காயாத பாலை கொஞ்சம் காப்பி போட்டு குடிச்சதாலே கையெல்லாம் பிக்குது ஐயா கடவுளை, சிறங்கு கையெல்லாம் பிக்குது ஐயா கடவுள் எழுதணும். அநேகமாக நான் 7th standard படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை, என்னுடைய இதெல்லாம் அப்படிதான். அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த கவிதையெல்லாம் எழுதினுடைய விளைவுகள் அந்த கலை மீது ஆர்வம். அந்த ஆர்வத்தின் அடிப்படையிலே நானே வந்து கதைகள் எழுதுவது, வசனம் அமைப்பது, நடிக்க சொல்கிறது, டைரக்ட் பண்ணுறது, நடிப்பது, இப்படி ஏறத்தாழ என்னுடைய கல்லூரி வாழ்க்கையை நான் ஆரம்பிக்கிற வரைக்கும் ஏறத்தாழ 13 நாடகங்கள் நானே எழுதி ஓல்டு பாய் அசோசியேஷன் என்ற பழைய மாணவர்கள் வைத்து அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து அந்த நாடகத்துக்கு வேண்டிய பாடல்களும் நானே எழுதி இவ்வளவு செய்து கொண்டிருந்த காலம். அப்போ தான் முதல் முதலாக, ஏன்னா இது கவிஞர்களுக்கு சொன்னால் எப்படின்னு எப்படி கவிஞர்கள் கவிதையை போத்துறாங்கன்னு சொல்கிறேன்.
SP Balasubramaniam முத முதல் பாடுற படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எங்கே டூரிங் டாக்ஸாக இருந்தாலும் சரி, நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு போனால் நைட்டு கடையில் பூரா இந்த பாட்டு தான் ஓடும். ஆயிரம் நிலைவேவா ஓர் ஆயிரம் நிலைவா வான்னு அதுதான் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடின முதல் பாடல். அந்த பல்லவி அப்படி தான் ஆரம்பிக்கும், ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா அப்படின்னு. அந்த கவிஞர் நிலவை தன்னுடைய காதலியாக எண்ணி அந்த பல்லவி அப்படி தான் ஆரம்பிக்கிறார். ஒரு கவிஞர் நிலவு ஒரு காதலியாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த பொருள்தான் அந்த பல்லவி எழுதப்பட்டது. அதை தொடர்ந்து சரணம் அப்படித்தான் எழுதப்பட்டது. அந்த கவிஞர் அவர் சொன்னார் பாரு, புலமை பெற்றார். அது ஹிட்டு, அந்த மெட்டு ஹிட்டு, அந்த சாங்கு ஹிட்டு. எங்கே பார்த்தாலும் அதான் ஓடும், எங்கே பார்த்தாலும் அதான் ஓடும். நம்மால் ஏதாவது காரில் ஏதாவது அந்த காலத்தில் கேசட்டு போட்டாலும் அந்த பாட்டு கட்டாயம் போகும், டீ கடையில் போகும். அப்படி எனக்கு அது மேலே ஒரு தாக்கம் வந்துருச்சு. நம்ம நாடகத்தில் இந்த மெட்டை வச்சா என்ன பண்ணலாம்? அப்புறம் நான் இப்படி யோசித்தேன், அவர் ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா என்று நிலவை அவர் வந்து ஒரு காதலியாக எண்ணி எழுதினார். எல்லா கவிஞரும் நான் உட்பட தமிழை நாம் தாயாக மனதில் வைத்துத்தான் கவிதை எழுதுவோம். பல்லவி அப்படி தான் இருக்கும். கவிதையாக இருந்தாலும் பாடலாக இருந்தாலும் தமிழை நாம் தாயாகத்தான் நேசித்தான் பண்ணணும். கொஞ்சம் குறுக்குத்தனமாக அந்த கவிஞர்களுக்கு நினைச்சா எதை வேணாலும் பண்ணுவாங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன் அந்த தமிழை வந்து ஏன் ஒரு காதலியாக நினச்சி எழுதுனா என்ன? தாயாக தான் எழுதுறதுக்கே எழுதுறாங்க, ஏன் ஒரு காதலியாக நினச்சி எழுதுனா என்ன? அந்த டியூன் அளவுகோலை அப்படியே வச்சுக்கினேன், அந்த டியூன் அளவுகோலை அப்படியே வச்சுக்கினேன். அதுலேருந்து அளவு மீறலை. நான் சொல்கிறேன், ஆயிரம் நிலவேவா அதான் அளவு, கன்னி தமிழேவா தமிழூரும் அமுதாலே நீ பாட ஆட கன்னி தமிழேவா, அள்ளி நடை நடைபயிலே ஆசையிலே மனம் துவள மெல்லியும் தன் அசைவினிலே மெனி எல்லாம் சுழன்று வர என்ன தயக்கம் இன்னும் வர ஏனோ நீ நடைபயில கன்னி தமிழே என்னை அடைய உன்னாவல் தூண்டுதடியா. அதுக்காக இப்போ என்ன எழுத கூப்பிடாதீங்க, நான் அதெல்லாம் முடியாது என்னால்.
அது சிந்தனை என்பது வற்றாத ஊற்று இல்லை அப்படிலாம் சொன்னால் யாரும் ஏமாறாதீங்க. எல்லாம் வற்றாத ஊற்றுலாம் சொல்லுவாங்க. அது ஒரு காலகட்டங்கள். மனித வாழ்க்கை என்பது எப்படி எப்படியா போகுது. அப்படி இந்த கலை உலகத்தில் இருந்த நான் காசு பார்க்கணும்னு ஆசைப்பட்டவன். நான் கவிதை கவிதையாக வச்சிருக்கிறார், கவிதையை கவிதையாக கவிதை பித்தன் வச்சிருக்கிறார். நான் இதெல்லாம் ஏற கட்டிட்டு காசு பார்க்கணும், அது என்ன உகந்த இடம் சினிமா உலகம் என்று முடிவு செய்து அதற்கு பின்னால் திரைப்பட விநியோகஸ்தர், பட விநியோகஸ்தராக தான் சொன்னார். இது மாதிரி எங்கள் படத்தை வந்து அவுட்ரேட்டில் வாங்கி அந்த படத்தை அவர் ரிலீஸ் பண்ணார். அந்த படம் ஓடிச்சாலேன்னு அவருக்கு தெரியாது, அவருக்கு பணம் வந்துருச்சு. நான் பல படங்களை நான் அது விநியோகஸ்தராக இருந்து நான் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் தயாரிப்பாளர். ஆக கலை உலக வாழ்க்கை எனக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு பாடல் ஆரம்பித்த என் வாழ்க்கை அந்த கலை உலகம் விரிந்து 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 நாடகமாய், அதற்கு பின்னால் திரைப்பட விநியோகஸ்தராய், அதற்கு பின்னால் தயாரிப்பாளராய், அப்புறம் அதையும் விடலை. சரி நடிகரும் பார்த்தோம்னா அதையும் திரைப்படத்தில் திலகம் படத்தில் அதுலேயும் அதுவும் ரூவில் ரோல் அதையும் நடித்து முடிச்சாச்சு வாழ்க்கையில். ஏன் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய இந்த கவிஞர் பெருமக்கள் என்பவர்கள் அவர்கள் சூழ்நிலை வைத்துத்தான் கருத்து இருக்கும் எப்பயுமே. இவர் எழுதுகிறாருன்னா இவர் கழகத்திலே இருக்கிற காரணத்தினால் இன்னொரு கவிஞர் இவ்வளவு வலுவான வார்த்தைகளை எதிரியை தாக்குவதற்கு போடுவார்களா? போட மாட்டாங்க. அவர்கள் கவிஞர்கள் எந்த சூழ்நிலையில் வளருகிறார்களோ அந்த வளருகிற அடிப்படையில் தான் கருத்து வெளிப்படும் ஒழிய வேறொன்றுமல்ல. ஆனாலும் நான் திரும்பவும் வருகிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிக்கிறேன், இல்லை ஒப்பிச்சுக்கிறேன். இல்லை தவறு இருக்கலாம், இல்லை நிறையும் இருக்கலாம், குறையும் இருக்கலாம். நிறை இருந்தால் பாராட்டுங்கள், குறை இருந்தால் என்னை விமர்சனம் பண்ணாதீங்க. அதை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன் நான். ரைட், உங்களை எல்லாம் இந்த மாலை நேரத்தில் என்னோட அன்பு தலைவருக்கு, என் நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற தமிழ்நாட்டுடைய முதல்வர் கழகத் தலைவருக்கு, 49க்கும் மேற்பட்ட கவிஞர் பெருமக்கள் அவருக்கு கவிமாலை சூடியிருக்கிறீர்கள். அற்புதமான அந்த புத்தகத்தை அனைவரும் நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.